ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சிதம்பரத்தில் பஞ்சாட்சர யந்திரம், அன்ன ஆகர்ஷண யந்திரம்னு ரெண்டு யந்திரங்கள் இருக்குது. இந்த ரெண்டையும் பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டவர் ஆதிசங்கரர். சிதம்பரம் க்ஷேத்திரத்தை பூலோக கைலாசம்னு சொல்லுவா. சுமார் 250 வருஷத்துக்கு முன்னால் காஞ்சி சங்கர மடத்தோட ஆச்சாரியாளுக்கும் சிதம்பரம் தீட்சிதர்களுக்கும் சின்னதாக சர்ச்சை உண்டாச்சு. விபூதியை நாங்கள் கொடுத்து அதை ஆச்சாரியாள் வாங்கிக்கணும்னு சிதம்பரத்து தீட்சிதர்கள் சொன்னா, தீட்சிதர்களான நாங்கள் கைலாச பரம்பரையை சேர்ந்தவா, அதனால் நாங்கள் கொடுக்குற விபூதியை தான் எல்லாரும் வாங்கிக்கணும், இது அவளோட வாதம். ஆனால் சங்கர மடத்தோட ஆச்சாரியாள் ஜெகத்குரு எதையும் கை நீட்டி வாங்கிக்கிற சம்பிரதாயம் கிடையாது. இது சங்கர மடத்தோட கருத்து. சிதம்பரம் தீட்சிதர்கள் இதில் பிடிவாதமாக இருக்கவே காஞ்சி மடத்தோட ஆச்சாரியாள் யாரும் சிதம்பரம் கோவிலுக்கு போகிறதில்ல. வெளியில் இருந்தபடியே தரிசனம் பண்ணிட்டு அப்படியே அடுத்தடுத்த ஊர்களுக்கு போயிடுவா. இப்படி தான் பல வருஷமாக நடந்துட்டு இருந்தது. அப்புறம் 1933ஆம் வருஷம் தீட்சிதர்களுக்கு என்ன தோணித்தோ சுவாமிகள் எங்கள் கோவிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டா. ஊர் ஜனங்களும் பெரியவாளை எப்படியாவது கோவிலுக்கு வரவழைச்சுடணும்னு ஏங்கினா. தீட்சிதர்களோட வேண்டுகோள் பெரியவா கிட்ட வந்தது. பெரியவாளுக்கும் பழைய கசப்பான சம்பவத்தையெல்லாம் எல்லாரும் மறந்து சுமூகமான உறவோடு இருக்கணும்னு விருப்பம். அதனால் சிதம்பரம் கோவிலுக்கு வர்றதுக்கு சம்மதம் தெரிவித்தார். கோபதாபங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் காஞ்சி மகான், கருணை தெய்வம். அதுபடி சிதம்பரத்துக்கு வந்து சேர்ந்தார் பெரியவா. விடிகாலம்புற யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் நேராக விறுவிறுன்னு கோவிலுக்கு போயிட்டார். அங்கே சிவகங்கை தீர்த்த குளத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு நித்திய அனுஷ்டானத்தையும் முடிச்சுண்டு நேராக நடராஜர் சந்நிதிக்கு போய் நின்றுட்டார். அப்போதான் உஷத்கால பூஜைக்கு தயாராயின்னு இருந்தா தீட்சிதர்கள்லாம். சுவாமிகளை பார்த்ததும் தூக்கி வாரி போட்டுடுத்து. சாட்சாத் பரமேஸ்வரனே தரிசனம் தரா மாதிரி பரவசமாயிட்டா. பெரியவாளை இத்தனை நெருக்கத்தில் பார்த்த சந்தோஷத்தில் தங்களையே மறந்து போய் சிலையா நின்றுட்டா. அப்புறம் ஒரு வழியாக நிதானத்துக்கு வந்தவா பூர்ண கும்ப மரியாதையெல்லாம் பண்ணி எந்த குறையும் இல்லாமல் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிண்டா. அதே நேரம் சிதம்பரம் கோவிலுக்குள்ள காஞ்சி பெரியவா வந்திருக்கிற தகவலை கேள்விப்பட்டு ஊர் ஜனங்க மொத்தமும் திபு திபுன்னு கோவிலுக்குள்ளே வந்துட்டா. எல்லாரும் பெரியவாளை தரிசனம் பண்ணி சிலிர்ப்பும் தவிப்புமா நிற்கிறா. இந்த சம்பவம் நடக்காதா, காஞ்சி மகானை கண்ணார பார்க்குற பாக்கியம் கிடைக்காதான்னு எல்லாரும் ரொம்ப பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தா.
சரி, சிதம்பரத்துக்கு வந்தாச்சு, எல்லாரையும் பார்த்தாச்சுங்கிறதோட பெரியவா கிளம்பிடலை. அடுத்த நாள் துவங்கி 15 நாளைக்கு ஆயிரங்கால் மண்டபத்தில் தங்கி உபன்யாசம் பண்ணினார் பெரியவா. சிதம்பரத்து தீட்சிதர்களுக்கும் ஊர் மக்களுக்கும் பரம சந்தோஷம். காஞ்சி மகான் வேற யாரும் செய்யாத சுவாமிகள் மட்டுமே செஞ்ச காரியம் இது. 250 வருஷத்தில் பீடத்தில் இருந்தவா யாருமே சிதம்பரம் கோவிலுக்கு போனதில்லை. நாம் மட்டும் போய் ஏதாவது பிரச்சனையை உண்டாக்கணுமா அப்படின்னு எல்லாம் அவர் யோசிக்கவே இல்லை. செயற்கரிய செய்வோர் பெரியோர்னு சொல்வாளே, அப்படிதான் அமைஞ்சது இந்த சம்பவம். சிதம்பரம் கோவிலில் நடராஜ பெருமாளை தரிசனம் பண்ணினப்போ பெரியவா சங்கல்பம் ஒன்று பண்ணிண்டார். அதாவது நடராஜர் பாதத்தை தூக்கிய திருவடின்னு சொல்லுவா. அந்த குஞ்சித பாதத்துக்கு நவரத்ன கவசம் ஒன்று சாத்தணும்னு பிரார்த்தனை பண்ணிண்டார். அதுக்கப்புறம் சுமார் 20 வருஷம் கழித்து நவரத்தினத்தால் ஆன கவசத்தை குஞ்சித பாதத்துக்கு சாத்தி தன்னோட ஆசையை பிரார்த்தனையை பூர்த்தி பண்ணிண்டார் பெரியவா. அன்னைக்கு திருவாதிரை. தீட்சிதர்களுக்கெல்லாம் மனசு கொள்ளாத பூரிப்பு, முகம் முழுக்க அப்படி ஒரு சந்தோஷம். ஆடல் வல்லான் நடராஜ பெருமான நவரத்ன கவசம் சாத்தின அலங்காரத்தில் பார்த்துட்டு சிதம்பரத்து மொத்த மக்களும் மெய்மறந்து நின்னா. இதை நேரில் கண்ணால் பார்த்தவாளும் இந்த பதிவை காதால கேட்கிறவாளும் உண்மையிலேயே உணர்வு பூர்வமாக மனசால பரிபூர்ண நிலை அடைவர். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.